நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதியை ஒரு தலைப்பின் கீழாக வகைப்படுத்தலாம். அந்த தலைப்பானது சத்தியமே பரிசுத்தமாக்கும். நேற்றைய தினத்துல கூட சத்தியமானது நம்மை பாதுகாக்குங்கிறத குறித்து பார்த்தோம். அப்படி சத்தியம் நம்மளை எதுல இருந்து பாதுகாக்குது? பாவத்திலிருந்து. நாம சத்தியத்தை அறிந்து கொண்ட பிற்பாடு அது நமக்கு கேடகமாக அரணாக இருந்து நம்மை பாவத்திற்கு உட்படுத்தாதபடி காத்து கொள்ளுது. அந்தபடியாக பாவத்திற்கு உட்படாம இருக்கும்போது அது பரிசுத்தமாக்கப்படுதலுக்கு ஏதுவாகவே இருக்கு இல்லையா? அப்படி சத்தியம் பரிசுத்தமாக்குங்கிறத நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில பார்க்கலாம். அந்த வசனமானது யோவான் பதினேழாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பது, John chapter seventeen verse nineteen. அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன். இந்த வார்த்தைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்காக பிதாவை நோக்கி ஏறெடுக்கிற ஜெபமாக இருக்கு. இந்த வசனத்துடைய துவக்கத்திலேயே அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக சீஷர்கள் சத்தியத்தினால பரிசுத்தமாக்கப்படுகிறாங்க. இதை குறித்து இதே அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்க்கும்போது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கும்படி பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். அந்த சத்தியமானது அவருடைய வசனமேங்கிறத தெளிவாக சொல்றாரு. அப்படியாக பிதாவின் இடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நித்திய ஜீவ வசனத்தையே அவர் சத்தியம்னு சொல்றாரு. இதே யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் துவக்க பகுதியில சொல்றாரு, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். அப்படியாக பிதாவினுடைய வார்த்தைகளை சீஷர்களுக்கு கொடுத்து அந்த சத்திய வார்த்தைகளின்படி தன்னுடைய சீஷர்களை நடத்துகிறவரா இருக்கிறாரு. இந்த வசனத்துல மாத்திரம் இல்ல, நாம இதற்கு முன்னதாகவே பார்த்த வேத பகுதிகளில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லையா, அவர் தன்னுடைய சுயமாய் பேசாம தன்னை அனுப்பின பிதா அவருக்கு என்ன வெளிப்படுத்துறாரோ அதையே அவர் அறிவிக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா. அப்படியாக பிதாவினிடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்ட நித்திய ஜீவ வசனங்களை தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்து அந்த வசனத்தின் மூலமாக அவர்களை பரிசுத்தப்படுத்துறாரு. அந்த வசனமே சத்தியம்ங்கிறத இந்த வேத பகுதி தெளிவாக காண்பிக்குது. அதனாலேயே அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்தபடியா அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன்னு சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவராகவே இருக்கிறாரு. ஆனா இந்த வசனத்துல என்னைத்தானே பரிசுத்தமாக்குறேன்னு சொல்றது அவர் பிதாவினுடைய வார்த்தைகளுக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறத குறிக்கிறதாக இருக்கு. அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை கீழ்ப்படிந்தவராக தாழ்த்துகிறத காண்பிக்குது.
அந்தப்படியாக பிதாவின் முழுமையான சித்தத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுப்பதின் மூலமாக அவர் தன்னை பரிசுத்தப்படுத்துகிறார். பிதாவின் வார்த்தைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படுகிறாரு. அதனாலேயே அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக காணப்படுகிறார். இதையே யோவான் முதல் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்னு யோவான் எழுதியிருக்கிறாரு. அந்தபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையா இருந்தாரு. அந்த வார்த்தையானவர் இந்த பூமியில மனுஷகுமாரனா மாம்சத்துல பிறந்தாரு. அப்படி பிறந்தவர் பிதாவுடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததுனால கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக மாறினாரு. அப்படி மாறினவரை நாம விசுவாசிக்கும் போது அவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவராக மாறுகிறாரு. இந்தபடியா சத்திய பரனாகிய பிதாவுடைய வார்த்தைகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர் பரிசுத்தமாக இருக்காரு. அதே போல தன்னுடைய சீஷர்களுக்கும் பிதாவுடைய சத்திய வார்த்தைகளை வெளிப்படுத்தி அவர்களையும் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியா அவருடைய சீஷர்களிடத்திலிருந்து நாம இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு விசுவாசித்தோமே ஆனால் நாமும் பரிசுத்தமாக முடியும். இததான் இதற்கு அடுத்தபடியாக இருக்கிற இருபதாவது வசனத்துல, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது சீஷர்களால நாம பெற்றுக்கொண்ட வார்த்தைகள் மூலமாகவே. அப்படியாக சத்தியமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சீஷர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அவங்க பரிசுத்தமாக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு பிற்பாடு சீஷர்களிடத்திலிருந்து நாம இந்த சத்திய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை விசுவாசிச்சு நடக்கும்போது நாமும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக மாறுவோம். இப்படியாக சத்தியமானது நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்குறதாக இருக்கு. இந்த சத்திய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அதை விசுவாசிச்சு அதன்படி நடக்கிற ஒவ்வொருத்தருமே தன்னை பரிசுத்தமாக்குறதுக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. பிதாவின் சித்தம் செய்ய தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாக மாறுகிறாங்க. அதற்கு முன்மாதிரியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்திருக்கிறாரு. அவரை பின்பற்றின சீஷர்களும் இருக்கிறாங்க. இப்படியாக நாமும் இந்த சத்திய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி நடந்து பிதாவுக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் போது நாமும் பரிசுத்தமாக்கப்படுவோம். அதுவே சத்தியம் நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு ஏதுவாக இருக்கு. இதை அறிந்து கொண்டு சத்தியத்தினாலே நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்தியமே எங்களை பரிசுத்தமாக்குங்கிறத உம்முடைய வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக விளக்கின தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, உம்முடைய வசனமே சத்தியம். அந்த சத்திய வசனத்திற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து நடக்கும் போது நாங்க பரிசுத்தமாக்கப்பட முடியுங்கிறதுக்கு முன்மாதிரியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் அடிச்சுவடுகளை வைத்து போயிருக்கிறாங்க தகப்பனே.
அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாய் நாங்க பெற்றுக்கொண்ட சத்திய வார்த்தைகளை விசுவாசித்து அதற்கு முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.